அண்மை காலமாக குழந்தைகளுக்கு குளிர்சாதன இயந்திரங்களில் பதப்படுத்தி வைக்கப்பட்ட தாய்ப்பால் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அவை ஆரோக்கியமானதுதானா என்பது குறித்து சென்னை ராயபுரத்தில் உள்ள அரசு மகப்பேறு மருத்துவமனை மருத்துவர் சாந்தி இளங்கோவுடன் நமது செய்தியாளர் ஜெயலானி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
குழந்தைகளுக்கு தாய்ப்பால் அத்தியாவசியமானதாக கருதப்பட்டு வரக்கூடிய சூழலில் தாய்ப்பால்களை வணிக ரீதியில் ஆன்லைன்களில் விற்பனை செய்யப்பட்டு வருவதற்கு மத்திய அரசு தற்போது தடை விதித்திருக்கிறது. இன்னமும் பல பகுதிகளில் தாய்ப்பால்கள் பதப்படுத்தி வைக்கப்பட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. அப்படி ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட இயந்திரங்களில் பதப்படுத்தி வைக்கப்பட்ட தாய்ப்பால்கள் குழந்தைகளுக்கு கொடுப்பது நல்லதுதானா அல்லது அது வேறு ஏதேனும் பாதிப்புகளை ஏற்படுத்துமா என்பது குறித்து விளக்குவதற்காக ஆர்எஸ்ஆர்எம் மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் மருத்துவர் சாந்தி இளங்கோவன் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் நேரடியாகவே கேட்கலாம். வணக்கம் மேடம். சொல்லுங்கள் மேடம், பதப்படுத்தி வைத்து தாய்ப்பால் கொடுக்கிறது குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா அல்லது அது நல்லது ஆரோக்கியமானதா அல்லது எப்படி பாதிப்பு எதுவும் ஏற்படுத்துமா?
வணக்கம். அரசு ஆர் ஆர்எஸ்ஆர்எம் மருத்துவமனை டாக்டர் சாந்தி இளங்கோ. இந்த அரசு ஆர்எஸ்ஆர்எம் மருத்துவமனை ராயபுரத்தில் அமைந்துள்ளது. இங்கு இது ஒரு பெரும் பழம் பெருமை வாய்ந்த ஒரு சிறந்த மருத்துவமனை. இங்கு சராசரியாக ஆயிரம் பிரசவங்கள் மாதந்தோறும் நிகழ்கின்றன. மேலும் இந்த மருத்துவமனையில் பச்சிளங்குழந்தைகளுக்கான பராமரிப்பு பிரிவும் பிரிவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தொடர்ந்து நாங்கள் டாக்டர்ஸ் வந்து சொல்கிறது தாய்ப்பால் தான் பெஸ்ட் ஃபார் the பேபின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். தாய்ப்பாலுக்கு இணையான உணவு, ஒரு சிறந்த ஒரு பரிசு வேறு எதுவுமே கிடையாது. ஸோ ஒவ்வொரு தாய்மாரும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்தாலே போதும், பலவிதமான நோய்களும் நோய் கிருமிகளிலிருந்தும் குழந்தையை சிறப்பாக பாதுகாத்து நல்ல முறையில் வளர்க்க முடியும். நாங்கள் வந்து மதர்ஸ் கிட்ட ஃபீடிங் பண்ணுறதை பற்றி பேசுகிறப்போ தாய்ப்பால் கொடுங்க, தாய்ப்பால் கொடுங்க, எத்தனை ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் உங்கள் ஒரு சொட்டு பாலுக்கு இணையாகாது, அது குழந்தைக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஒரு சில இப்போ வந்து ஒரு சில மதர்ஸ் வந்து வேலைக்கு போகிற மதர்ஸு, மீதி பேரெல்லாம் வேலைக்கு இப்போ இப்போ போகிற கட்டாயத்தில் இருக்கவங்க, மேடம் தாய்ப்பால் எப்படி கொடுக்கறது, நான் ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டு சேர்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகும், என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தாய்ப்பால் வந்து ஒரு இயற்கையான மதர்லேருந்து பேபி கிடைக்கிற ஒரு விஷயம். அதை வெறும் ரூம் டெம்ப்ரேச்சர் பாலை வந்து மார்பகத்துலேருந்து எடுத்து அந்த பாலை வந்து நாலு மணி நேரம் முதல் ஆறு மணி நேரம் வரைக்கும் நம்ம ரூம்லேயே நல்ல ஒரு கண்டெய்னரில், சுத்தமான கண்டெய்னரில் கலெக்ட் பண்ணுற பட்சத்தில் அதை அப்படியே குழந்தைக்கு கொடுக்கலாம்.
இதில் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, அந்த கலெக்ட் பண்ணுற அந்த பாத்திரம் வந்து சுத்தமானதாக இருக்கணும். நம்ம வந்து வீட்டில் போய் ஸ்ட வந்து கிருமி நான் எதுவுமே இல்லாத மாதிரி எப்படி ரெடி பண்ணால் அதுக்கும் சிம்பிள் மெத்தட். கொதிக்கிற தண்ணியில் அந்த கலெக்ட் பண்ணுற பாத்திரத்தை போட்டு அதையும் நல்லா கொதிக்க வச்சு அது ஆறின பிறகு அது உள்பக்கம் எதுவுமே கைப்படாத மாதிரி டைரெக்டாக அம்மா வந்து அந்த தாய்ப்பாலை எடுத்து அந்த கண்டெய்னரில் வச்சு நாலு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் அவங்க குழந்தைக்கு தாராளமாக கொடுக்கலாம். அதனால் எந்த பக்க விளைவோ எதுவுமே வராது. அதே நேரம் அந்த பாலை வந்து ஒரு சரியில்லாத ஒரு பாட்டிலெலாம் ஊற்றி கொடுக்கக்கூடாது. அது வந்து சங்கு இல்லை பாலாடைன்றாங்க, அதில் பொறுமையாக கரெக்டான மெத்தடில் குழந்தைக்கு கொடுத்தா எந்தவித பாதிப்பும் வராது, எந்தவித நோய் தொற்று கிருமி எதுவும் வராது. இது ஒரு மெத்தட். அடுத்தது, ஃப்ரிட்ஜ் இருக்கிற வீட்டில் இதே தாய்ப்பால் கறந்ததை வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு அதை தனியாக திருப்பி யூஸ் பண்ணுறப்ப அதை தனியாக வெளியே எடுத்து அந்த பால் ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு, அதாவது சாதாரண அந்த சில்னஸ்லாம் குறைஞ்சி நார்மலான டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு அதையும் குழந்தைக்கு கொடுக்கலாம். அதனாலையும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இது வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இது வந்து. ஆனால் வேலைக்கு போகிற மதர்ஸ்க்கு, குழந்தைய விட்டு கொஞ்சம் நேரம் வெளியே போயிட்டு வர மாதிரியான ஒரு கட்டாயத்தில் இருக்கிற ஒரு தாய்மார்களுக்கு இது மிகவும் முக்கியமான ஒரு செய்தியாக அமையும்.
தாய்ப்பாலை பதப்படுத்தி வைப்பது தவறு கிடையாது. ஆனால் அவற்றிற்கான வழிமுறைகளை சரியாக பின்பற்ற வேண்டும். தூய்மையான பாத்திரத்தில் நான்கிலிருந்து ஐந்து மணி நேரத்திற்குள்ளாக அவற்றை பயன்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். ஃப்ரிட்ஜ் உள்ளிட்டவைகளில் வைத்தால் அதிகபட்சம் பனிரெண்டு மணி நேரத்திற்கு குறைவாகவும் ஃப்ரீஜர் உள்ளிட்ட பகுதிகளில் வைக்கக்கூடாது என்பது போன்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தி வருகிறார்கள். தாய்ப்பால் போன்ற பரிசு என்பது குழந்தைகளுக்கு வேறு எதுவும் கிடைக்க முடியாது என்பது போன்று தொடர்ந்து மருத்துவர்கள் அறிவித்து வருகிறார்கள். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அஜித்குமாருடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.